வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பிசினஸ்ல முதல் படிக்கட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாருங்க. இதுக்கப்புறம் அவரை யாராலையும் கையில பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் எப்படிதான் ஒரு அப்டேட் வந்துனே இருக்கும். இந்த இடத்துல இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம புள்ள கௌதம் எங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கானா, அவனுக்கு கரெக்டா பிசினஸ்ல எல்லாமே நம்ம உதவி செய்யணும், அவனுக்கு தானாவே எல்லாம் கிடைக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் வந்து யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாம நானா தனியா நின்று ஜெயிக்கணும், ஜெயிச்சு இந்த உலகத்துல நானும் ஒரு ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். எல்லாமே யாருக்காக? இலக்கியாவுக்காக. இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே வந்தது வந்து நான் ரொம்பவே இதாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கூனி குறுகின்னு இருக்கேன். அதே சமயத்துல ஒரு கான்ட்ராக்டும் கிடைக்குது. அதுல வந்து நம்ம SSK எப்படியோ போட்டு வெட்டி வேலை பண்ணி அந்த கான்ட்ராக்டா அடிக்க பாக்குறோம். அதை எப்படியோ கையுங்களமா வீடியோ ஆதாரத்துல புடிச்சிடுறாங்க. அந்த ஆபீஸ்க்கே வந்து தனியா பேசினு இருக்காரு நம்ம SSK. என்னப்பா எல்லாம் பண்ணி முடிச்சிட்டியா, ஓகே ஓகே என்னப்பா காசு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அழகா அப்படியே படம் முடிச்சு அதை எட்டுன்னு வந்து நான்ப்பா SSK என்ன பாருப்பா, நீயா டீசெண்டா எனக்கு இந்த கான்ட்ராக்ட் வேணாம்னு சொல்லிட்டு போறியா, இல்ல நான் இதை போட்டு காட்டி உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சரி சரி கௌதம் வேணாம், என்னோட பேர் கெட்டுரும், ஆல்ரெடி உன் பேர் கெட்டு தான் இருக்கு, இனிமே நான் கெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இல்ல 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 என் பேர் கெட்டுரும், அதனால இப்போதைக்கு நான் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் நீ ஜெயிச்சுட்ட, இதே ஆரம்பம் இல்ல, இதுதான்டா உனக்கு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுதான்டா எனக்கு ஆரம்பம், இதே மாதிரி உன்னை ஒன்னோடத்துல தோக்க வச்சு உன்னை நடுத்தெருவுக்கு வர வச்சு நான் உயரத்துக்கு போவேன்டா, உன்னை நடுத்தெருவுக்கு வர வச்சு உன்னால் நான் உயரத்துக்கு போக மாட்டேன், நான் உயரத்துக்கு போக போக நீயே ஆட்டோமேட்டிக்கா நடுத்தெருவுக்கு வருவேன், நான் மத்தவங்களை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டேன், ஆனா என்ன கெடுக்கணும்னு சொல்லிட்டு வர்றவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பஞ்சு டைலாக போட்டு விடுறாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா வந்து கௌதம் எப்படி கௌதம் உங்களால மட்டும் முடியுது இந்த மாதிரி பஞ்சு டைலாக் போறதுக்கு, எப்படி அந்த ஆதாரத்தை எடுத்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, SSK பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் சரியான கேடு பில்லா கில்லாடிறாங்கன்னு சொல்லிட்டு எதனா அந்த மாதிரி கேவலமா பிளான் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு யோசிச்சு அதே மாதிரி கரெக்டா அவன் பிளானும் பண்ணிருக்கான். கரெக்டா நம்மளை எப்படியானா சாச்சணும்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணியிருந்தான். அதனாலதான் அந்த பிளானை நான் முறியடிச்சு அவனுக்கு சரியான ஆப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் ஓஹோ அப்ப சரி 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 ஏதோ ஒண்ணு நல்லதே நினைச்சு அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசினு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருந்தாலும் மறுபக்கம் இன்னும் பிரச்சனைகள்லாம் நிறையவே வந்துன்னு இருக்குங்க. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் குறிப்பிட்ட இதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாட்சாயணி வந்து ஐயோ உனக்கு ஒரு மண்ணும் தெரியுதுல, ஒரு பிசினஸ் ட்ரிக்கும் தெரியுதுல, எதுக்கே நீ எல்லாம் பிசினஸ் பண்ற, நீ கம்முன்னு போய் வீட்லயே கம்முன்னு ஏதான புடவை மடிச்சுன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நானே இந்த பிசினஸ் எல்லாமே பார்த்து இதுலயே முன்னுக்கு வரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா பண்றது, அந்தனுக்கு வாழ் வந்தா அடுத்த நேரத்துல கொடை பிடிப்பானோ அந்த மாதிரி தானே இருக்குங்க நிலைமை. கரெக்டா அந்த தாட்சாயணி பேசுறதெல்லாம் நம்ம SSK இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட இவங்கிட்ட புடுங்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அதை சாதாரணமா அப்படியே சும்மா வந்துட்ட மாதிரி பேசின்னு இருக்காங்க. என்ன பண்றது பாத்துக்கோங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம், வந்தனம் தருக.